ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு அரை கிலோ நாட்டுக்கோழியை சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு சின்ன இந்த அளவுக்கு இஞ்சி, அது கூட ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்து இது கூட அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிச்சுக்குவோம். குக்கர் சூடாகிருக்கு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் வச்சா நல்லது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் சூடாகட்டும். இலை, பூ, கல்பாசி, பட்டை, பூ, ஏலக்காய் ஒன்று, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குவோம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு, செவந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கிறேன். அது நல்லா மசிய வதங்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி போடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் மசாலாவாக அரைச்சி போடணும். அது மாதிரி இந்த கோழியோட ஸ்மெல்லு வராது. நல்லா வதங்கிருச்சு. இந்த ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் சிக்கனை போட்டுக்குவோம். அந்த கோழியை, நாட்டுக்கோழியை.
நல்லா இந்த மசாலாலே வ வதக்கிக்குவோம் ஒரு நிமிஷம். அப்பதான் அந்த கவுச்சிலாம் இருக்காது. பிராய்லர் சாப்பிடாம இந்த கோழியை வாங்கி கொடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் பழக்குங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கிராமத்துலலாம் இப்போவும் குழந்த பிறந்தா இந்த நாட்டுக்கோழி தான் சமைச்சு கொடுப்பா, சூப்பு வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி காய்ச்சல் சளினாலும் இந்த நாட்டுக்கோழி வச்சு சூப்பு வச்சு சாரமாக ஊற்றியும் சாப்பிடுவாங்க, நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு பழக்கிக்குங்க. பிராய்லர் வந்து அடிக்கடி கொடுக்க வேணாம், இந்த கோழி சமைச்சு கொடுங்க அதுக்கு பதிலாக. இதில் குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு பொடியுமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். இது நல்லா மசாலாவாக அப்படியே வதக்கி விட்டுருவோம். சிக்கன் கோழியோடு சேர்றது மாதிரி இந்த எண்ணெயிலே வதக்கிக்குவோம். இதுதான் அந்த பொடியோட ஸ்மெல்லாம் போகும் சீக்கிரமாக. உப்பு தே தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் ஊற்றிக்குவோம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். மூடி வச்சுருவோம். இது வந்து குக்கரில் வச்சா மூணு விசில் வச்சுக்கலாம். நாட்டுக்கோழினால லேட்டாக வேகும், பிராய்லர் மாதிரி சீக்கிரம் வேகாது. சட்டியில் வச்சோன்னா அரை மணி நேரமாக தான் ஆகும். இதுனா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். மூணு விசில் வச்சு எடுத்துக்குவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திறக்கும் போதே வாசம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.